சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீகுருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் அதே போல் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் அன்னை பார்வதி பர்வதவர்தினி அம்பாளுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, சனிப்பெயர்ச்சி 2025 உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, நீங்கள் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்த சனிப்பெயர்ச்சி. பொதுவாக இந்த மார்ச் மாதம் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி நடைபெறுகிறது. திருக்கணித பிரகாரம், வாசன் பஞ்சாங்கத்தின் பிரகாரம், திருக்கணிதத்தின் பிரகாரம் நடைபெறுகிறது. எப்பொழுதும் போல் சேம் குழப்பம்தான். பாம்பு பஞ்சாங்கத்தின்படி, வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி அடுத்த வருஷம் மார்ச் மாதம்தான் திருநள்ளாறு சனி பெயர்ச்சி நடக்குது. ஆனாலுமே கூட இந்த திருக்கணித பயிற்சியும் கண்டிப்பாக இதுதான் ஒரு 80% உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். நிறைய மாற்றங்களை தரக்கூடிய, உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை தரக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி அமைகிறது என் அன்பு பக்தர்களே. குறிப்பாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசியில் சனி பகவான் இருந்தார். கும்பராசியில் சனி பகவான் இருக்கும்போது அதுவும் அது அவருக்கு மூலத்திரிகோண வீடு, திக்பலம்னு சொல்லலாம். சொந்த வீடு, ஆட்சி பலம் பெற்று அசுபர்களின் துணையின்றி சுபத்துவத்தோடு திரிகோண வீட்டிலே நல்லா ஜம்முன்னு சனி பகவான் உட்கார்ந்ததுனால, காற்று ராசி வீட்டில் அமர்ந்த காரணத்தினாலே, அதுவும் அவர் ஆண் ராசியில் அமைந்த காரணத்தினாலே, இந்த கும்பராசியில் எப்போ சனி பகவான் உள்ள வந்தாரோ அன்னில இருந்தே நாடு முழுவதும் கலகங்கள், அதர்மம் தலை தூக்கியது. நாடு முழுவதும், பிரபஞ்சம் முழுவதும், சாரி உலகம் முழுவதும். இந்த ஹமாஸ் போர் எடுத்துக்கிடுங்க, அப்புறம் வந்து இஸ்ரேல் போர், Ukraine, Russia, South Korea, North Korea, அதே போல் பொருளாதார வீழ்ச்சி, சமீபத்தில் யுஎஸ் அமெரிக்காவில் நடந்த நிறைய துப்பாக்கி சூடுகள், என்னைக்கு சனி பகவான் போய் கும்பராசியில் உள்ளே வந்து உக்காந்தாரோ அன்றைக்கி உக்காந்த நாள்லேருந்தே ரஷ்யா உக்ரைன் போர் வந்தது. தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் போய் டேட்டை செக் பண்ணுங்க, செக் பண்ணி பாருங்கள். அப்போது கும்பராசியில் எப்போ சனி பகவான் வந்து உக்காந்தாரோ அன்றைக்கே கலகங்கள் ஏற்பட்டு விட்டது. காரணம் என்னென்னா, அவருக்கு அது மூலத்திரிகோண வீடு, ஆட்சி பலம் திக்பலம் பெற்று அமர்ந்து உட்கார்ந்திருந்தார். அதனால் நாட்டில் கலகங்கள், நிறைய கலகங்கள், அரசாங்கத்திற்கு அவப்பெயர்கள். அவங்க அரசாங்கம் கவர்மெண்ட்டு தப்பு பண்ணுதோ இல்லையோ, ஆனால் எங்கேயோ நடக்கக்கூடிய தவறுகளுக்கு அரசாங்கம் பொறுப்பேற்கணும். குறிப்பிட்ட நபர் மீது தாக்குதல், நீங்கள் தான் காரணம், நீங்கள் தான் காரணம். அப்போ நிறைய அரசியல் சூழ்ச்சிகள், அரசியல் கலகங்கள். சனினாலே கலகம் தானப்பா. அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். அப்போ இந்த சூழ்நிலைகள் மாறி இப்போது இந்த நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி, திருக்கணித பிரகாரம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி மீன ராசிக்கு செல்கிறார். இப்போ நாடு எப்படி இருக்கும்? கும்பராசியில் இருந்தப்போ இப்படிலாம் இருந்திருக்கும்னு சொன்னீங்க சாமி, ரைட்டு, ஓகே, மேட்ச் ஆச்சு. நீங்கள் சொன்னது ஒப்பிட்டு கரெக்டாக தான் இருக்குது, நடந்ததெல்லாம் ஓகே தான். இப்போது இந்த சனி பெயர்ச்சி கும்பத்துக்கு போகிறாருல்ல, அப்போ ஜென்ரல் கண்டென்ட்டு சொல்லுங்கள். இப்போ கும்பத்துக்கு சொன்ன மாதிரி மீனத்துக்கு போகும்போது எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும், சிறப்பாக இருக்கும், நிறைய மாற்றங்கள், நல்லது நடக்கும். எப்படி சொல்கிறீங்க சார்? அவர் போகக்கூடியது நீர் ராசிக்கு போகிறார், மழை சிறப்பாக இருக்கும், மழை சிறப்பானதாக இருக்கும், நீர் ஆதாரங்கள் சிறப்பானதாக இருக்கும். ரெண்டாவது சுபருடைய வீட்டுக்கு போகிறாரு, மோட்ச ராசி மண்டலத்துக்கு போகிறாரு. அப்போது மீனராசி குருவுடைய வீடு, வீடு கொடுத்த குரு பகவான் கேந்திரமோ திரிகோணமோ உட்கார போகிறாரு. 2.5 வருஷம் கேந்திரமோ திரிகோணமோ உட்கார போகிறாரு. அப்போ வீடு கொடுத்தவர் எப்போதும் சனி பகவானுடைய தொடர்பிலே இருக்க போகிறார். சனி குரு தொடர்பு ஏற்படுகிறது. அப்போ நிச்சயமா மிகப்பெரிய நன்மைகள் நடக்க போது நாட்டுக்கும் உலகத்திற்கும் இந்த பிரபஞ்சத்திற்குமே கூட, ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்குமே கூட பலவிதமான நன்மைகள் நடக்க போகுது. அப்போ இந்த சனி பெயர்ச்சி பொதுவாகவே உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, 12 ராசி அன்பர்களுக்கும் சிறப்பாக உள்ளது. அதுக்கு முன்பாக இந்த சனி பெயர்ச்சிக்காக ஒரு மிகப்பெரிய யாக வேள்வி பரிகார ஹோமம் 12 ராசி அன்பர்களுக்கும் நடைபெறுகிறது. அந்த யாக வேள்வியில் சனிப்பெயர்ச்சி ஹோமத்தில் நீங்கள் கலந்து கொள்வதாக இருந்தால் கீழே தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாருங்கள் அன்பர்களே, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசியை பொறுத்தவரையில் இந்த சனி பெயர்ச்சி ராசிக்கு 6ஆம் இடத்திலே சனி பகவான் செல்கிறார். அப்போ பொதுவாகவே வெற்றி பெற முடியவில்லை, ஜெயிக்க முடியலை, நிறைய கடுமையான உழைப்பு, வேர்வை சிந்துறோம், ரத்த சிந்துறோம். வேலை செய்கிற இடத்துல என் பையன் அப்படி கஷ்டப்படுறான் சாமி, ஆனால் அவருக்கு நல்ல பேரே கிடைக்க மாட்டேங்குது. என் பொண்ணு அவ்வளோ ராத்திரி பகலாக உழைக்குது வேலையில், ஆனால் அவங்களுக்கு வந்து அவார்டு தர மாட்டேங்கிறாங்க, இல்லை ப்ரமோஷன் தர மாட்டுறாங்க, இல்லை இன்சென்டிவ் தர மாட்டுறாங்க, சேலரி இன்க்ரீஸ் பண்ண மாட்டுறாங்க. உழைப்புக்கு ஏற்ற பேர் புகழ் இல்லை. துலாம் ராசி என்பர்களே, நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி ஜாப், ஐடி ஃபீல்டாக இருக்கலாம், அல்லது வந்து ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், அல்லது தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். அப்போ நீங்கள் துலாம் ராசி நேயர்களாக இருப்பீர்களே ஆனால் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய அந்த ஒரு டெடிகேஷன்ஸ், அதுக்கு ஏற்ற ரெகக்னைஸ் கிடைச்சிருக்காது. பாராட்ட கூட வேணாங்க, இந்த வேலை செஞ்சால் ரைட் ஓகே உனக்கு இந்த இது உண்டு அப்படின்னு கொடுத்து அதுக்குரிய ஊதியம் கொடுத்துருந்தாலே போதும். ஆனால் ரெகக்னைஸ் பண்ணாமல் பாடுபட்டது துலாம் ராசி, ஆனால் அதுக்குரிய பலன்லாம் மற்ற நபர்களுக்கு கிடைக்கிறது. அப்போ மனசுக்கு ஒரு கஷ்டம், மனசு ஒரு விரக்தி, ஒரு ஏமாற்றம். ஏமாற்றம் என்பது துலாம் ராசிக்கு சரியாக வார்த்தையாக பொருந்தும் என்று நினைக்கிறேன். அப்போ எதில் எடுத்தாலும் ஒரு ஏமாற்றமாகவே இருக்குதுங்க சாமி. இதுதான் துலாம் ராசி அன்பர்களுக்கு கடந்த காலங்களில் இருந்திருக்கும் நோய் நொடிகள். ரொம்ப நம்பிக்கையாக ஒரு ஆஸ்பத்திரி நம்பி போவாங்க. அங்கே போனால் டாக்டர் இவங்க நேரம் அந்த டாக்டர் வந்து மாற்றி வேலை செய்வார், ரொம்ப பொறுப்பாக நடந்துக்க மாட்டார், அவ்வளோதான் விஷயம், ரெஸ்பாண்டாக இருக்க மாட்டார். அப்போ துலாம் ராசி அன்பர்கள் கடந்த காலங்களில் சனி பகவான் 5ஆம் இடத்துல இருந்த சமயத்தில் எங்கே போனாலும் இவங்க எங்கே நம்பிக்கையாக போகிறாங்களோ அது ஆரோக்கியமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், வருமானமாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், கடன் சுமைகளாக இருக்கலாம், லோன் கடன் வாங்கிறதுக்கு லோன் வாங்கிறதுக்கு போகலாம். அங்கேயும் இவங்களுக்கு கிடைக்காம மற்றவங்களுக்கு கிடைக்கும். அப்போ இது போல் காரிய தடைகள் இருந்திருக்குமே ஆனால் துலாம் ராசி அன்பர்களே, அவையெல்லாம் விலகி நன்மை நடக்கக்கூடிய காலம். குறிப்பாக இந்த ராகு கேது கொஞ்சம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ராகு கேதுவும் இப்போ தள்ளி போகிறாங்க.
அதே போல் குரு பகவான் 8ல் இருந்தார். குரு பகவான் 9, 10க்கு வரப்போகிறாரு. அப்போ இந்த கிரக அமைப்புகள் எல்லாம் இந்த சனி பெயர்ச்சியில் இருந்து துலாம் ராசிக்கு சிறப்பாக உள்ளன. அப்போ உங்களுக்கு என்ன வேண்டும்? துலாம் ராசிக்கு என்ன நடக்கணும், என்ன வேண்டும்? சாமி நான் துலாம் ராசி, நான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், அல்லது நான் ஃபேமிலி செக்டரில் இருக்கேன், நான் ஜாப் செக்டரில் இருக்கேன், எனக்கு இது நடக்கணும் சாமி, எனக்கு இது நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் நிச்சயமாக துலாம் ராசி என்பர்களே அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். ஆனாலும் துலாம் ராசி என்பர்களே ஒன்றை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், இந்த சனி பெயர்ச்சி துலாம் ராசிக்கு மிகுந்த சாதகமாக உள்ளது. நினைச்சதை நீங்கள் ஜெயிக்கலாம். அதெல்லாம் ஜோதிடத்தில் வழிவகை உள்ளது. சிறப்பான முறையில் அஞ்சாம் இடத்துல ராகு வந்து உட்காந்தாருன்னா பெரிய பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் துலாம் ராசி அன்பர்களே.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.